மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. நாளைக்கு வந்து தவெகவை சேர்ந்தவர்கள் டெல்லியில போயிட்டு CBI அலுவலகம் நாய் ஆஜராகணும். CBI சம்மன் அனுப்பியிருக்கு. எதற்காகனா கரூரில் நடந்த 41 பேர் அந்த நெரிசல் மரணங்கள் தொடர்பாக CBI வந்து மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்கு. ஏற்கனவே ஒரு முறை சம்மன் அனுப்பி புஸ்ஸி ஆனந்த், adhav, நிர்மல்குமார், சிடி நிர்மல்குமார், மதியழகன் உட்பட கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் போயிட்டு கரூர்ல CBI அதிகாரிகள் முன் ஆஜராகி தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்தாங்க. பல மணி நேரம், 10-12 மணி நேரம் வந்து அவருடைய விசாரணை நடத்தப்படுது. எழுத்துப்பூர்வமாகலாம் வாங்கினாங்க. தனித்தனியாக அவங்க வந்து விசாரிச்சு அந்த வாக்குமூலங்கள்லாம் பெற்றார்கள். அவருடைய சம்பந்தமான நிறைய விஷயங்கள் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப மீண்டும் ஏன் வந்து சம்மன் அனுப்பி நீங்க 29ஆம் தேதி டெல்லிக்கு வந்து வரணும் நீங்க அப்படின்னு சொல்லி CBI ஏன் சம்மன் அனுப்பியிருக்கு? எதற்காக இந்த சம்மன்? யாரை எதற்காக பயன்படுத்துவதற்காக இந்த சம்மன்? அதை பத்தி பேச போற வீடியோ தான் இந்த வீடியோவை. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவுடைய வளர்ச்சிக்கும் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து மிக பெரிதும் உதவியாக இருக்கும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். CBI வந்து இப்போ நேரடியாக களத்துல இறங்கி வேக வேகமாக இந்த வழக்கை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தவெக என்ன நினைச்சதுன்னா, மாநில அரசாங்கத்துக்கிட்ட நம்ம வந்து இந்த வழக்கை கொடுத்தா உடனடியாக நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்க, நம்முடைய அரசியல் வாழ்க்கையை அழிச்சிருவாங்க, அஸ்ரா கார்க் நேர்மையான அதிகாரி, ரெண்டாவது நம்ம பண்ண எல்லா தில்லு முள்ளுகளையும் கண்டுபிடிச்சிருவாரு, அப்ப நம்ம மாட்டிப்போம், நம்மகிட்ட அத்தனை தப்பு இருக்கு, நம்ம தப்பு எல்லாம் அஸ்ரா கார்க் கண்டுபிடிச்சிருவாரு, யாருக்கும் அவர் வந்து அடிபணியாத நபர், அவர் எப்படியும் வந்து நீங்க விலைக்கு வாங்கவோ வளைக்கவோ முடியாதுன்னு சொல்லி பயந்து போனதுனால, ஏன்னா அஸ்ரா கார்க் தலைமையில தான் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க. அப்புறம் நீதியரசர் தலைமையில வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டாங்க. ரெண்டுத்தையுமே காலி பண்ணிட்டு CBI பக்கம் ஓடினாங்க. ஆதவனுடைய முயற்சினால, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சப்போர்ட்னால CBI வசம் அந்த வழக்கு போச்சு. அவங்களும் லட்டு மாதிரி அதை எடுத்துக்கிட்டாங்க. CBI ஏன் CBI கிட்ட vijay போனார் அப்படின்னா, CBI கிட்ட எந்த வழக்கு போனாலும் உடனடியாக அது விசாரணைக்கு வராது, அது கிடப்புக்கு போயிடும், காலத்துக்கு அது அப்படியே போகும். நம்ம வந்து தேர்தலுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்முடைய ஒரே டார்கெட் திமுகவை கார்னர் பண்றது. திமுக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் திமுகவை வந்து டேமேஜ் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், ஒரே தேர்தலில் நம்ம ஓஹோன்னு வந்துடலாம், ஒரே பாட்டில் அப்பா நம்ம வந்து பெரிய பணக்கார ஆகிற மாதிரி கோடீஸ்வரன் ஆகிற மாதிரிலாம் சினிமாவில் வரும்ல, அதே மாதிரி ஒரே தேர்தலில் கட்சி ஆரம்பிச்ச நம்ம வெளியில வந்த 2-3 மாசத்திலேயே நம்ம முதலமைச்சர் ஆயிடலான்னு கணக்கு போட்டு பார்த்தாரு. கடைசியில என்ன நடக்க போகுதுன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படி நினைச்சவர் CBI வசம் இந்த வழக்கு போன பிறகு CBI இந்த வழக்கை மற்ற வழக்குகளை விட மிக துரிதமாக கையில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேரடியாக களத்துக்கு போயிட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான சாட்சிகளை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. பல மணி நேர விசாரணை. கிட்டத்தட்ட இப்ப 3 மாதங்களை வந்து அந்த சம்பவம் வந்து நடந்து 3 மாதங்கள் ஆயிடுச்சு. இந்த 3 மாதங்கள்ல அடுத்த கட்டத்துக்கு நகரும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்னா யார் யாரெல்லாம் அதில் சேர்க்கணும்? ஏன்னா இது வரைக்கும் வந்து 5 நபர்கள் அங்க போட்டிருந்தாங்க. A1 வந்து மதியழகன், adhav, Bussy Anand, CD Nirmalkumar, இன்னும் அங்க இன்னும் மற்றும் பலர் அப்படின்னு சொல்லி மற்றும் பலர்னு ஒரு கேட்டகரி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து இந்த வழக்கு சூடு பிடிச்சிருச்சு. ஏற்கனவே எல்லார்ட்டையும் வந்து தனித்தனியாக வாக்குமூலம் வாங்கின பிறகு மறுபடியும் ஏன்டா டெல்லி கூப்பிட்டுருக்காங்க? அதாவது 29ஆம் தேதி டெல்லி வர சொல்லியிருக்காங்க. டெல்லிக்கு ஏன் வர சொல்றாங்கன்னா இங்கதான் ட்விஸ்ட் இருக்குங்க. என்ன ட்விஸ்ட்னா, இவங்க ஏற்கனவே கொடுத்த வாக்குமூலங்கள் எல்லாம் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுருச்சு. அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. எழுதி கொடுத்த ஆன்சர் ஷீட் எல்லாம் மார்க் போட்டிருப்பாங்க. பார்த்தா ஒண்ணும் கூட பாஸ் ஆகல, பூரா ஃபெயிலு. ஏங்க எக்ஸாம் எழுதுனாங்க பாஸ் ஃபெயிலுன்னு பேசுறீங்களேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எக்ஸாம் தான் அது. உண்மை கண்டறியும் எக்ஸாம். உண்மையா என்ன நடந்தது, உண்மை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுங்க, அந்த சம்பவத்துல நீங்க நானு இன்னும் 10 பேர் இருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த 10 பேர்கிட்ட கேட்டா ஒரே மாதிரி தான் சொல்லுவோம். இதாங்க நடந்துச்சு, இதான் நடந்துச்சு, இங்க வந்துச்சு, இது போச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். இதுவே அந்த 10 பேர் இடத்துல 5 பேர் தான் அந்த இடத்துல இருந்தாங்க. 5 பேருக்கு நாம தகவல் சொல்லியிருந்தோம்னு வச்சுங்களேன், நாம ஏதோ ஒரு விஷயத்த சேர்த்தோ குறைச்சியோ கூட்டியோ சொல்லியிருந்தோம்னா நாம சொல்றது ஒரு மாதிரியா இருக்கும், அந்த சம்பவத்தில் இல்லாதவர்கள் சொல்வது ஒரு மாதிரியா இருக்கும். இன்னும் நான் விளக்கமா சொல்றேன் புரியுற மாதிரி. இப்போ அந்த இடத்துல இந்த எல்லாருமே இருந்தாங்க. யாரு? A1 வந்து மதியழகன்ல ஆரம்பிச்சு புஸ்ஸி ஆனந்த், adhav எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்துச்சு அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதை தெரிஞ்சு அப்படியே உண்மையை அப்படியே அவங்க CBI கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா 5 பேரும் சொன்ன 4 பேரும் vijay உட்பட 5 பேருமே அக்யூஸ்டா மாறிடுவாங்க, குற்றவாளிகளா மாறிடுவாங்க. நாம குற்றத்திலும் தப்பிக்கிறதுக்கு தான் ஒரு கான்ஸ்பிரசி தியரி உருவாக்கி இந்த நெரிசல் மரணங்களுக்கெல்லாம் காரணம் திமுக. திமுக தான் ஆள் செட் பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி தான் ஆள் செட் பண்ணி இந்த மாதிரி ஆளை நெருக்கி கொன்னு சாவடிச்சிட்டாங்க. அதற்கு மதியழகன் பொண்டாட்டி சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட், கத்தியை காட்டினாங்க, கத்தியில குத்துனாங்க, கழுத்துல துண்டை போட்டு இருக்குனாங்க, மயக்க பொடி தூவுனாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, என்னென்னலாம் அந்த பொம்பளை போய் சொன்னுச்சு. அதெல்லாம் ஒரு என்ன ஜென்மம்னு தெரியல. இதெல்லாம் சொல்லிச்சு பொது வெளியில பேசிச்ச, போய் கோர்ட்ல நீதிமன்றத்துல போய் சொல்லணும் இல்ல, ஐயா நான் பார்த்தங்கய்யா, நான் தாங்க சாட்சி, நான் மட்டும் அதை இல்லைன்னா என்னையும் கொண்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு அந்த அம்மா சொன்னிச்சு. இத்தனைக்கு A1 மதியழகனுடைய ஒய்ஃப். அந்த மதியழகனை காட்டி கொடுத்தது யாருன்னா புஸ்ஸி ஆனந்த். எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க, அந்த ஆளை பிடிச்சி உள்ள போடுங்க, எங்களுக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கேட்டார். ஜாமீன் கொடுங்கன்னு கேட்கும் போது அவர் என்ன கேட்டாருன்னா, ஐயா இது விபத்துங்கய்யா, தற்செயல் நடந்த விபத்து, எனக்கு ஜாமீன் கொடுங்க, எங்களுக்கு ஜாமீன் கொடுங்கன்னு மதியழகனை காட்டி கொடுத்துட்டு ஜாமீன் கேட்டு ஓடி ஒளிஞ்சார். 30 நாள் ஒளிஞ்சிருந்தார். CBI வசம் வந்த பிறகு வெளியில வந்தாங்க. இப்போ இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தனித்தனியா எழுதி கொடுத்துருக்காங்கல்ல, இது எல்லாத்தையும் அவங்க வந்து அந்த கேள்விகளுக்கு சொன்ன பதில்களை அங்க வந்து வெரிஃபை பண்ணி பார்த்திருப்பாங்க. வெரிஃபை பண்ணதுல adhav ஒரு மாதிரி சொல்லியிருப்பாரு, புசி ஒரு மாதிரி சொல்லியிருப்பாரு, மதியழகன் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாரு, சிடி நிர்மல்குமார் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாரு. கண்டிப்பாக 4 பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. இதனால தான் CBI அதிகாரிகள் இவங்க சரிப்பட வர மாட்டாங்க, கூப்பிடுறவங்களை திருப்பி டெல்லிக்குன்னு சொல்லி டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒரே மாதிரி ஆன்சர் இருந்தா அவங்க ஏன் கூப்பிட போறாங்க?
தேவையில்லை. இப்போ டெல்லிக்கு போய் என்ன சொல்ல போறாங்க? ஏன்னா ஏற்கனவே சொன்னது உண்மையாக இருந்தா அதுதான் அங்கேயும் ஞாபகத்துக்கு வரும். ஏற்கனவே என்ன பொய்யை புழுகி இருக்கோம்னா அங்க போய் டெல்லியில மாத்தி சொல்லுவாங்க. திருப்பி ஒரு எக்ஸாம் பேப்பரை கொடுத்து திருப்பி ஒரு 10-20 கேள்வி கேட்டு அதுக்கு ஆன்சர் சொல்லுவாங்க. சென்னையில புறப்பட்டு இப்ப ஏஆர் புறப்பட்டீங்க, ஏன் லேட்டா புறப்பட்டீங்க, 12 மணிக்கு சொன்னது யாரு, சொல்ல சொன்னது யாரு, நீங்க ஏன் சொன்னீங்க, 3 மணிக்கு எங்க வந்தீங்க, பஸ் முன்னாடி போனதுக்கு யார் காரணம், போலீஸ் வந்து உங்ககிட்ட என்ன சொன்னுச்சு, நீங்க யார் பஸ்ஸை ஆபரேட் பண்ண சொன்னது, யார் உத்தரவு போட்டது, பாட்டில் எப்ப நீங்க தண்ணியை தூக்கி போட்டீங்க, மயங்கி விழுந்ததை நீங்க பாத்தீங்களா பாக்கலையா, ஒரு பொண்ணு காணா போச்சுன்னு வந்து நீங்க போய் சொல்றீங்களே, எப்போ உங்களுக்கு சொன்னது, யார் சொன்னது, அந்த பொண்ணு என்ன ஆச்சு, கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, பஸ்ல இருந்து இறங்கி அப்புறம் ஓடிட்டீங்களே, உங்க பஸ்ல யார் யார் கூட இருந்தாங்க, எங்க போய் மாத்தி விட்டீங்க, நடு ரோட்ல வந்து புஷியானந்தை இறக்கி விட்டு போனீங்களே, எந்த ரோட்ல எப்ப இறக்கி விட்டு போனீங்க, அவர் எப்படி அங்க இருந்து வேற ஊருக்கு எப்படி தப்பிச்சு போனாரு, எப்படி இங்க யார் பிளைட் வந்து எப்படி உங்களுக்கு டேக் ஆஃப் ஆச்சு, உங்களுக்கு அதுக்கு யார் உத்தரவு போட்டா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்பாங்க. ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு அவங்க ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. அதே பதிலை திருப்பி ஞாபகம் வச்சுட்டு டெல்லியில சொல்லணும். ஓகே ரைட்டு, அதையே ஞாபகம் வச்சு சொல்ல முடியுமான்றது பெரிய இமாலய கேள்வி. ஏன்னா பூரா பொய். உண்மைனா ஒரு நாள் இல்லைங்க, ஒரு வருஷம் இல்லை, 10 வருஷம் கழிச்சு கேட்டாலும் அந்த சம்பவம் நமக்கு ஞாபகம் இருக்கும், நாம சொல்லுவோம். இதுக்குதான் பூரா ஒரு கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்கி இந்த பழி பூராத்தையும் 41 பேர் நசுக்கி கொன்னுட்டோம், நமக்கு குற்ற உணர்ச்சியே இல்லாம அடுத்தவங்க மேல பழி போட்டு தப்பிக்கிற கும்பல் இல்ல. அதனால வந்து நிச்சயமா சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. இது சம்பவம் நாளைக்கு கூப்பிட்டுருக்காங்க, நடக்க போகுது. இதுக்கு இடையிலேயே இன்னொரு சம்பவத்தை, இதற்கு ரிலேட்டடா நடந்த மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொன்னாதான் இந்த CBI யினுடைய வீரியம் எப்படி இருக்கும்னு புரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புஷ்பா 2ன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து சிறப்பு காட்சி வந்து ஒரு தியேட்டர்ல போடுறாங்க. அந்த தியேட்டருக்கு வந்து அல்லு அர்ஜுன் வந்து திடீர்னு விசிட் பண்றாரு. ஆக்சுவலா அவர் அங்க வருவார்னு ஏற்கனவே தெரியும். அதனாலதான் அந்த கூட்டம் வந்து பயங்கரமா கூடியிருக்கு. அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு மரணம் நடந்திருக்கு. ஒரு அம்மா இறந்து போயிடுறாங்க. ஒரு பையன் பயங்கர மூச்சு பேச்சு இல்லாம வந்து வாயிடுறான். அவனை கொண்டு போய் உயிர் காப்பாத்த நல்லா ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறாங்க. அப்புறம் அவனை வந்து ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டு போராடி அவனை காப்பாத்திட்டாங்க. ஒரு மரணம் நடந்துருச்சு. உடனடியாக காவல்துறை அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த நெரிசல் மரணத்துக்கு நீ தான் காரணம் வா அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஜாமீன்ல அவர் வெளியில வந்தார். ஒரே நாள்ல அரெஸ்ட் பண்ணாங்க, கூட்டு போனாங்க, வெளியில வந்துட்டார். இத்தனைக்கும் விஜயை விட அதிக ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கிறவர் அல்லு அர்ஜுன். அந்த ரசிகர்கள் எங்கேயும் வந்து கூப்பாடு போடல, கொந்தளிக்கல, சாலை மறியல் பண்ணல, தர்ணா பண்ணல, கூட்ட நெரிசல் அமுக்கி ஒன்றும் பண்ணல. அந்த சம்பவத்துல அதுவும் தற்குறி ரசிகர்களா ஒரு அம்மா செத்து போச்சு. அரெஸ்ட் பண்றாங்கன்னு அவர் சட்டத்துக்கு உட்பட்டு அரெஸ்ட் பண்ணும்போது அழகா போலீசாரோட அவர் போனாரு. திருப்பி அவரு சொந்த ஜாமீன்ல வெளியில வந்துட்டார். இப்போ அது வழக்கு வந்து தீவிரமாக போயிட்டு இருக்கு. இப்ப சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க. சார்ஜ் ஷீட்ல முதல்ல வந்து அல்லு அர்ஜுன் பேர் இல்லை. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது கிட்டத்தட்ட 23 பேரை வந்து அதுல உள்ள சேர்த்திருக்காங்க. இந்த மரணத்துக்களை இவங்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கணும், அஜாக்கிரதையாக இருந்தது, சரியாக திட்டமிடுதல் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மரணத்திற்கு 23 பேர் மீது வழக்கு பதிவு செய்து சார்ஜ் ஷீட்ல பேர் சேர்க்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் குற்றவாளிகள்னு. அதுல மிக முக்கியமாக சேர்க்கப்பட்டிருப்பது அல்லு அர்ஜுன். நடிகர் அல்லு அர்ஜுன் பெயரும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் ஹைலைட்டா இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து என்ன நமக்கு தெரியுது, இது என்ன நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்றதை விட நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதான் முக்கியம். பார்வையாளரா இருக்கிற நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க வந்து இந்த மாதிரி செய்திகளை கேட்கும் போது அதுல உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்க முடியும். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு செய்தி கிடைக்குதுங்க, அந்த செய்தியை நான் உங்ககிட்ட வந்து கொடுக்குறேன் அப்படின் போது அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க யாருக்காவது அந்த செய்தியை கடத்துவீங்கல்ல, நீங்க யாருக்காவது சொல்லுவீங்கல்ல, அப்போ நியாயமா உண்மையை சொல்லுவீங்க. ஒருவேளை நானே தவறான தகவல் சொன்னாலும் நீங்க கமெண்ட்ல கீழே என்னை கழுவி ஊத்திடுவீங்க, அதுல மாற்றமே கிடையாது. சும்மாவே இந்த தவெக தற்கொலை குஞ்சுகள் வந்து கழுவி ஊத்துறதெல்லாம் நான் கவலைப்படுறதே கிடையாது. நியாயமான கோரிக்கைகளும் நியாயமான சுட்டி காட்டுதல் இருந்தாலும் நிஜமா அதை வந்து சரி செய்யப்படும். பல நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப்ல பேசுறீங்க, பல நண்பர்கள் எனக்கு வந்து நிறைய விஷயங்களை இன்புட் கொடுக்குறீங்க. உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இப்போ இந்த சார்ஜ் ஷீட்ல ஒரு படம் பெயர் வந்து ஒரு மரணத்துக்கு நடிகர் அல்லு அர்ஜுன் பேர் இடம்பெற்றிருக்கிறது. vijay 41 பேர், 41 மரணங்களுக்கு, நெரிசல் மரணங்களுக்கு, 41 அகால மரணங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறார். பிரதானமான காரணமே vijay தாமதமாக வந்ததுதான். திட்டமிடாத ஒரு பயணம், திட்டமிட்ட பயணம் இல்லை, ஏற்கனவே திட்டமிட்ட பயணத்தில் திட்டமிடாத ஒரு பயணம். 8:45க்கு நாமக்கல் வருவேன்னு சொன்னது வீட்டுல இருந்து தூங்கி எழுந்துச்சு 8:45க்கு தான் ஏர்போர்ட்டுக்கே போறார். யார் தப்பு? யார் சொன்ன விஷயம்? 12 மணிக்கு தலைவர் 12 மணிக்கு வந்து இங்க பேசுவார் அப்படின்னு சொன்னது புஸ்ஸி ஆனந்த், பொதுச் செயலாளர். எக்ஸ் தளத்துல பதிவிடுறாங்க, அவரு வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஆனால் அங்க வந்து சேரும் போதே மணி 7 மணி. 12 மணிக்கு வரேன்னு சொன்னவர் 7 மணிக்கு ஏன் வந்தார்? எவ்வளவு மணி நேரம் மக்கள் காக்க வைக்கப்பட்டிருந்தாங்க? ஆக 41 மரணம், ஒரு மரணம் செத்ததுக்கு, ஒருத்தர் செத்ததுக்கு, நெரிசல் மரணத்துக்கு சார்ஜ் ஷீட்ல அல்லு அர்ஜுன் பெயர் இடம்பெறுதுன்னு சொன்னா 41 பேரை நசுக்கி கொண்டு இருக்கீங்களே, 23 பேர் ஒரு ஆள் செத்ததுக்கு, 41 பேருக்குன்னா அங்க இருக்கிற அத்தனை கட்சிக்காரனையும் அத்தனை நிர்வாகிகளையும் சார்ஜ் ஷீட்ல சேர்ப்பாங்க போல இருக்கு. அப்படிதான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இது எல்லாமே போலீஸ் ஆதாரங்களோடு கொடுத்துருக்கு. இப்ப CBI வசம் வந்து போலீஸ் வந்து டைம் டேபிள் போட்டு எந்த டைம் என்ன வந்தார், அவர் எங்க இருந்து புறப்பட்டார், எத்தனை மணிக்கு வந்தார், ஏன் நாமக்கலுக்கு இவ்வளவு லேட்டா வந்தார், நாமக்கல்ல இருந்து எப்படி கிளம்புனாரு, அங்க இருந்து எப்படி கரூருக்கு வந்து வந்தாரு, வர வழியில எப்படி வந்து கார்ல வந்து பஸ்ஸுக்கு மாறினாரு, பஸ் எங்க இருந்து எங்க வந்துச்சு, எங்க நின்னுச்சு, நாங்க என்ன சொன்னோம், எல்லாத்தையும் டைம் வாரியா செகண்ட்ஸ் வாரியா பிரிச்சு மேய்ஞ்சி கொடுத்துருக்காங்க.
ஆதாரங்கள் வீடியோ, ஆடியோ பிளஸ் வந்து எல்லா எவிடன்ஸும் CBI வசம் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டு விட்டது. CBI விசாரித்துக் கொண்டிருக்கிற அந்த வழக்கில சார்ஜ் ஷீட் போடுவதற்கு தயாராயிட்டாங்க. இப்ப வரைக்கும் நமக்கு வந்து கிடைத்திருக்கிற தகவல் என்னன்னா ஒரே ஒரு எஃப்ஐஆர் தான். மற்ற வேறு எஃப்ஐஆர் புதிதாக ஆட் பண்ணதோ புதிதாக விஷயங்கள் பண்ணதோ எதுவுமே இல்லை. கரூர் லோக்கல் போலீஸ் என்ன எஃப்ஐஆர் போட்டுச்சோ அந்த எஃப்ஐஆர் தான் இப்போ வரைக்கும் அது செயல்பாட்டில் இருக்கு. கூடுதலாக எதுவும் சேர்க்கவே இல்லை. இவங்க சொன்ன மாதிரி இது ஒரு சதி, இது ஒரு வந்து வேற ஒரு விஷயம் இருக்கு, இவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க அவங்க எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு இந்த தவெக கும்பல், தற்குறி கும்பல் வந்து மங்குனி கும்பல் வெளியே அள்ளி விட்டுச்சு பாருங்க. சிடி நிர்மல்குமாரும் நிறைய அந்த மாதிரி சதி வேலையை தான் சொல்லிட்டு இருந்தாரு. முதல்ல அந்த ஆள் தான் சிக்க போறாரு. ஏன்னா சதினா ஆதாரம் கொடுன்னு கேட்பாங்க. எங்க போய் மூஞ்சி வச்சு பாருன்னு தெரியல. ஆனா என்ன, அவருக்கு எங்க வேணாலும் மூஞ்சி வச்சுப்பாரு. ஏன்னா அவர் RSS ஓட ஆள், அதனால அவருக்கெல்லாம் பெரிய பாதகம் வராதுன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா RSS ஓட வந்து திட்டமே என்னன்னா தான் தேவைப்படுகிற வரைக்கும் பயன்படுத்திட்டு தூக்கி போட்டுருவாங்க. அது RSS பாஜகவுடைய சங்கிகளுக்கே உண்டான ஒரு பழக்கம். தேவை வரும் வரைக்கும் அவர்களை பயன்படுத்திட்டு தேவை முடிந்தது சக்கையா புழிஞ்சிட்டு சக்கையை தூக்கி போட்டு சாரை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயம் கிடைச்சிரும். அந்த மாதிரி இந்த வழக்குல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது நிச்சயமாக விஜய் பெயரும் இடம்பெறும் என்பதுதான் நமக்கு கிடைக்கிற தகவல். நீங்க வேணாங்க, நீங்க அப்படியே யோசிக்க வேணாம். நான் என்னை மறந்துருங்களேன், நீங்களே வந்து உங்க அறிவு கெட்டிய வகையில் யோசிச்சு பாருங்க. தெலுங்கானால கூட்டம் நான் வந்து ஒரு தியேட்டருக்குள்ள நெரிசல் ஆயிருக்குங்க. அந்த நடிகரை பார்க்கறதுக்கு கூட்டம் வருது. ஒரு பெண்மணி செத்து போயிடுறாங்க. ஒருத்தன் உயிருக்கு ஆபத்தான ஒரு சின்ன பையன் வந்து ஆபத்தா இருந்து அவன் தப்பிச்சு வெளியில வந்தான். இப்போ அவரையே தூக்கி 23 பேர்ல அவர் ஒரு ஆளை செத்துட்டாங்க. 41 பேர் இங்க 41 பேர் மட்டும் இல்ல, செத்தது 41 பேரு. மருத்துவமனையில நூற்றுக்கணக்கான பேர் அட்மிட் ஆகி பயங்கர தீவிர சிகிச்சை பிரிவு வந்து இப்ப வந்து அவங்க வீடுகள் திரும்பிக்க அவங்களோட நிலைமை என்ன இப்பெல்லாம் தெரியாது. யார் யாரெல்லாம் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, கை உடைஞ்சுதா, கால் உடைஞ்சுதா, என்ன பண்ணாங்க, எலும்பு உடைஞ்சுதா, முதுகெலும்பு உடைஞ்சுதா, எதுவுமே நமக்கு தெரியாது. அதெல்லாம் போய் அங்க வந்து விசாரிச்சு ஒரு விஷயங்கள் பண்ணோம்னா நிறைய உண்மைகள் வெளியில வரும். அப்படி பல பேரை இம்சைக்குள்ளாக்கிய விஜய் என்கிற இந்த மனிதர் அந்த சார்ஜ் ஷீட்ல குற்றவாளிகள் பட்டியலில் இடம் பெறுவாரா பெற மாட்டாரா? அவர் இடம் பெறணுமா பெற வேணாமா? நீங்க வந்து அரசாங்கத்தின் மீது பழி போடுவதற்கு தயாராவதற்கு முன்பாக நம்ம கிட்ட என்ன குறை இருக்குன்னு முதல்ல பார்த்து நம்ம நம்மளை சரி பண்ணணும். அப்புறம் அரசாங்கத்து மேல குறை சொல்லலாம். அரசாங்கம் தப்பே பண்ணலையா அப்படின்னு கேட்டா அந்த வாதம் என்பது வேறு. அரசாங்கம் சொல்வதை நீங்க எங்க கேட்கிறீங்க? இந்த மங்குனி ரசிகர்கள் போலீஸ் சொல்றதையோ அரசாங்கம் சொல்ற வழிகாட்டு விதிமுறைகளையோ கடைபிடிக்கிறீங்களா? எங்கேயாவது சொல்றதை ஃபாலோ பண்றீங்களா? கூட்டம் கூடாதனா கூட்டம் கூடுறீங்க, பின்னாடியே விரட்டாதனா விரட்டுறீங்க, துரத்தாதனா துரத்துறீங்க, மரம் ஏறாதனா ஏறுறீங்க, அணில் குஞ்சுகள் தாவாதனா தாவுறீங்க.
சாகிறது யாரு? நீங்க தானே. நீங்க செத்து போயிட்டீங்க, உங்க குடும்பத்தார் பரிதாப நிலைமைக்கு ஆளாகிறாங்கல்ல. ஆக இந்த நாளைக்கு வந்து அந்த 29ஆம் தேதி CBIக்கு போகும்போது அங்க இன்னும் பெரிய பெரிய ட்விஸ்ட் எல்லாம் இருக்கும். அந்த ட்விஸ்ட் எல்லாம் தாண்டி இவங்க எப்படி வந்து தப்பிச்சு வெளில வரப்போறாங்க, CBI நெருக்கடி கொடுப்பதற்கு என்ன காரணம்? இன்னும் சில மாதங்கள்ல தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்க போகுது. தேர்தலுக்கு அணி சேர்ப்பதுல பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன்னா மலேசியாலே வந்து கூட்டணின்றத பேசிட்டாரு vijay. அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னா கூட்டணி பேசிட்டாரு. ஏதோ பெரிய அறிவாளி மாதிரி அவர் வந்து கூட்டணி தான் சொல்லிட்டாரு, தனியா நிக்க போலன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா தனியா நின்னா டெபாசிட் தராது, கூட்டணி பலத்துல கூட ஏதோ ஒண்ணு பண்ண முடியும்னு ட்ரை பண்றாரு. இப்படியாக வந்து போயிட்டு இருக்குது. CBI வேகம் எடுத்ததனுடைய பின்னணியில மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கிறது. அது என்ன, எப்படி, நாளைக்கு என்ன போய் இவங்க கதை விட போறாங்க, CBI என்ன ஆக்ஷன் எடுக்க போகுது, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத மேலும் பல்வேறு விஷயங்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோல இருந்து நான் கடந்து போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அது வந்து பிரயோஜனமா இருக்கும். நாங்க போடுற வீடியோ உங்ககிட்ட நோட்டிபிகேஷனா வரும், எங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும். இந்த சேனலை அதிக இடத்துக்கு நம்ம வந்து மிக சிறப்பாக உருவாக்குவதற்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு பிரயோஜனமா இருக்கும். நன்றி.